Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரி மலை ஏரியாவில் ஒரு 90 சென்ட் ப்ராப்பர்ட்டி பிஏபி வாய்க்கால் ஒட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது வந்து எம்டி லேண்டுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஏரியா வந்து செஞ்சேரி மலை ஏரியாலே இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. மண் செம்மண் பூமிங்க. உழவு ஓட்டாமல் இருக்கிறங்காட்டி பில்லு முளைச்சங்காட்டி உங்களுக்கு தெரியலைங்க. பக்கத்துலேயே பாருங்க, மல்பரி போட்டிருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. அந்த கார் வர்றத மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. மொத்த ஏரியா வந்து 90 சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துல பாருங்கள், இந்த பூமிக்கு அடுத்ததில் வந்து வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 சென்ட் சேர்ந்து 48 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் செஞ்சேரி மலை ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 90 சென்ட்டுக்கு ஒரு 150 அடி கிடைக்குங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. செவ்வக வடிவில் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.